Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நாம் நல்ல உப்பு உரைப்பு நல்ல புளிப்பு இருக்கிற மாதிரி ஒரு பாரம்பரியமான ரெசிபி பச்சை புளி குழம்பு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புது புளியும் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு பழைய புளியும் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா அந்த தண்ணியில் நல்லா நசுக்கி நல்லா ஊற வச்சுருவோம். இது ஊறுறதுக்கு டைம் எடுக்குதுனாக்கா நீங்கள் ஒரு கிளாஸ் சுடு தண்ணி சேர்த்து கூட ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்ல திக்காக டைட்டாக கரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி அதிகமாகிடாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப புது புளியும் சேர்க்க வேணாம், அப்புறம் ரொம்ப கருப்பாக இருக்கும் குழம்பு. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு அதை தோல் உரித்து எடுத்துகிட்டு இதை நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுக்க வேண்டாம், நசுக்கி தான் எடுக்கணும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு ஏழுலேருந்து ஒம்பது இந்த மாதிரி நசுக்கி எடுத்து தனியாக வச்சுருவோம். பெரிய சைஸில் சின்ன வெங்காயத்தை அதே மாதிரி ஒரு ஏழு சின்ன வெங்காயம் எடுத்து நல்ல நைஸாக நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி எடுத்தோ இல்லாட்டி பொடி பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே நாம் கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியிலேயே சேர்த்துடணும். சேர்த்து கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுருவோம். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேன் சூடு பண்ணிவிட்டு அதில் நாலு டேபிள் ஸ்பூன் கட்டாயம் நல்லெண்ணெய் தான் விடணும். ஏன்னா இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு தர்றதே இந்த நல்லெண்ணெய் தான். இப்போ இதில் பத்துலேருந்து பன்னெண்டு நீட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறோம். காரம் உங்களுக்கு நல்ல தூக்கலாக வேணும்னு நினச்சிங்கனாக்கா குண்டு காஞ்ச மிளகா அளவை குறைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு எட்டு போல் காஞ்ச மிளகா குண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இது நீட்டு மிளகா அந்தளவுக்கு காரம் இருக்காது. நல்ல மொறுமொறுப்பாக ஃப்ரை ஆகி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இதை மிக்சி ஜார்லேயோ அப்படி இல்லாட்டி ஒரு குட்டி இந்த உரல் கல்லுலேயோ சேர்த்து நல்லா கொர கொரப்பாக நம்ம தட்டி எடுத்து தனியாக வச்சுருவோம். இதே எண்ணெயிலே ஒரு ஸ்பூன் உளுந்து ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து மூணு நீட்டு காஞ்ச மிளகா அதை கிள்ளி போடாமல் அப்படியே முழுசாக சேர்த்து இதை நல்லா அந்த எண்ணெயிலேயே பொரிய விட்டுக்கலாம். அது ஓரளவு பொரிஞ்சதும் அது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து பொரிய விட்டுருவோம். இந்த டப்பாவில் வர ரெடிமேட் பெருங்காயத்தூளை விட இந்த கட்டி பெருங்காயத்தை தூள் பண்ணி சேர்த்திங்கனாக்கா வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தட்டி எடுத்த பூண்டு சேர்த்தாச்சு. அதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டு இப்போ தட்டி எடுத்திருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து இப்போ இது ரெண்டுமே நல்லா ஃப்ரை ஆகி கலர் நல்லா மாறி நல்ல ஒரு டீப்பான ப்ரௌன் கலருக்கு வரணும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இது நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். இந்த குழம்புக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டையே தரப்போகிறது இந்த சின்ன வெங்காயமும் இந்த பூண்டும் நல்லா வதங்கி வர்றது தான். இந்த பாருங்கள், நல்ல மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க அந்த பவுல் ரொம்ப குட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் அகலமான பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து எடுத்து தட்டி வச்சுருக்க பொடி பண்ணி வச்ச மிளகாவையும் சேர்த்தாச்சு, கூடவே தாளிப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், நம்மளோட பாரம்பரியமான பச்சை புளி குழம்பு ரொம்பவே குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸு வீட்டில் அடிக்கடி செய்வாங்க. எனக்கு இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். என் ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த ரெசிபியை கேட்டு நான் இங்கே உங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது நல்ல சூடான சாதத்து கூட போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இதை எத்தனை பேர் சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரியல. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி தான். இது சாப்பிட்டவங்களுக்கு இதனோட டேஸ்ட்டு புரியும். இது கூடவே வத்தல் அப்படி இல்லாட்டி ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.